நான் இது லேப்டாப்பை வச்சு இந்த படிக்கிற பிள்ளைங்களை வச்சு பார்த்துக்கிடுறாங்க. ஒன்றும் ப்ராப்ளம்.
ஆ, இது என்ன இன்னொரு ஒரு எப்படி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல இதை முடிச்சிருவேன்.
எனக்கு கரண்ட் போயிடும்.
நான் போனேனா நான் போனேனா
சொல்லு, அப்புறம் எழுதலாம்.
Did I go? Did I go?
அருமை அருமை. இப்ப எல்லாரும் கவனமா இருப்பது, எல்லாருக்கும் இது புரியுதான்னு பார்க்கணும். நான் போவேனா?
Will I go?
அது உள்ள போயிட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். கோவை தூக்கி போட்டு எங்க வேணாலும் எது வேணாலும் இது பண்ணிக்கலாம். நான் போயிருக்க வேண்டுமா? கேர்ஃபுல். இப்ப நான் போயிருக்க வேண்டுமா ஃபர்ஸ்ட் முடிச்சிருங்க. முடிச்சுட்டு அப்படியே கொண்டு வாங்க. நான் போயிருக்க வேண்டும்.
I have go.
இன்னும் நல்லா பார்க்கணும், ரொம்ப முக்கியம்.
I should.
I should. அருமை. போயிட்டே இருங்க. இருக்க வேண்டும், போயிட்டே இருங்க,
I should have gone.
அவ்வளவுதான். இப்ப நீங்க அவ்வளவுதான். இதை இதை அப்படியே கேள்வியை கொண்டு வந்து முடிஞ்சு போச்சு,
Have
அவ்வளவுதான். இந்த சுட்டை மட்டும் வெளில எடுக்கிறோம், பாக்கி எல்லாத்தையும் அப்படியே வச்சிருக்கிறோம். கொஸ்டின் மார்க் போட்டுங்க. அங்க ஃபுல் ஸ்டாப் போடலனாலும் ஃபுல் ஸ்டாப் இருக்குன்னு அர்த்தம். நான் எப்பயும் ஞாபகம் வச்சுங்க, ஃபுல் ஸ்டாப்பு கொஸ்டின் மார்க்கு போட்டே ஆகணும். கண்டிப்பாக போயிருக்க வேண்டும். இது ஒண்ணு ஷுட்டுக்கு பதிலு மஸ்ட் போட்டு அப்படியே போட வேண்டியதுதான்,
I have gone. I have gone.
அவ்வளவுதான். இப்ப மஸ்ட்டை மட்டும் வெளில தூக்கிட்டு இப்ப பாருங்க, நான் அப்படியே ஒரு நான் போயிருக்கலாம், நான் போயிருக்கலாம்.
I will go. I may go.
இல்ல இல்ல அது போகலாம், இல்ல நான் அது போகலாம், நல்ல பிறகு போய் இருக்கலாம்.
I will may go. I will may go.
இப்ப இப்ப மே போடுவீங்க இல்லையா?
I will.
மே போடுவீங்க, போயிருக்கலாம்.
I may will go. May I?
மேக்கு அப்புறம் வில்லெல்லாம் வராதே, மேக்கு அப்புறம் வில்லெல்லாம் வராதே.
I will may go.
I will may go.
நான் போயிருக்கலாம், ஒண்ணும் இல்ல. ஐ மே போடுறீங்கல்ல, நல்லா பாருங்க. போய் இருக்கிறது, போய்
Have gone. I may have gone.
I may have gone. நான் போயிருக்கலாமா? அருமை அருமை. நான் இப்ப போறேன், அப்படியே ஒரு இது எடுக்கிறேன். நீ எங்க போற?
எங்க போகிறாய்?
Where you? Where are you? Where, where you?
O O O O
போயிட்டு இருக்கப்ப எங்க போயிட்டு இருக்க கேக்குறேன்.
Where you go? Where you go?
Where
வேற போதும்.
இங்க சப்ஜெக்ட் மட்டும் ஐய விய மாத்தி இருக்கேன் நான் படாருன்னு. நீ ஏன் போற? நீ ஏன் போற?
Why? Why do you go? Why?
Why do you go? நான் போகிறது இல்ல, நான் போகிறது இல்ல.
I
I did not go. I did not.
ஓ ஓ இப்படியே கொண்டு வாங்க. நான் போறேன், நான் போறேன்.
நான் போகிறேன்.
I go.
I go.
I go. I go.
அதை உடைச்சிங்கனாக்கா ஐ டூ கோ. அதை உடைச்சா ரெண்டும் ஒண்ணுதான். ஐ டூ கோ. நான் போறேனா?
Do I do I go? Do I go?
இப்படியே கொண்டு வாங்க, இப்படி கொண்டு வாங்க. நான் போறது இல்ல.
I did not. I do not go.
O ஓ இப்படி பாருங்க, டூவை போடுங்க. போகிறது இல்ல, போனது இல்லைன்னு கேட்கல, போகிறது இல்ல. டூ I not கோன்னு அடிங்க. இது வந்து ஒண்ணு, நல்லா பாத்துங்க. அந்த டூ ஐ நாட்டையும் கூட்டினோம்னா டோன்ட், கூட்டினா வெளில வந்துடும். Don't I கோ. நான் போடுறேன். நல்லா பாத்துங்க. இதுதான், இதை தான் நீங்க எக்ஸ்பேண்ட் பண்ணணும். இதை தான் சொன்னேன். இதை கவர் பண்ணிட்டேன்னா ஈஸியா இருக்கு. எனக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் வேணும், கவர் பண்ணிடுறேன்.
மாறி அது
போகிறதில்லை பாருங்க, நான் போகிறதில்லை. இங்க பாருங்க,
கீழே இறக்கிட்டா இருக்கும்.
நான் போகிறது இல்லையா? நான் போகிறதில்லை பாருங்க.
I do not go.
I do not go. பிரமாதம் அடிச்சாங்க, பிரமாதம் பிரமாதம். நான் போறேன்னா அதே தான் ஐ டூக்கு not, அவ்வளவுதான். All right. நான் எங்க போறேன்?
எங்க போகிறேன்?
Where are you?
ஆஹ் எதுக்கு ஆறெல்லாம் வருது? நான் எங்க போறேன்?
Where do I go?
Where do I go?
நீங்க எல்லாம் நல்லா நல்ல ஆங்கில புத்தகங்கள்லாம் படிக்க ஆரம்பிக்கிறப்ப எல்லாமே வந்துடும். உங்களுடைய பாட புத்தகத்திலேயே எல்லாமே பக்காவா இருக்கும். ஆனா ஒவ்வொரு வார்த்தையா படிக்கிறப்பதான் அதை உணர முடியும். நான் நான் எப்படி போறேன்?
How do I go?
When do I go?
Very nice.
Why do I go?
Why do I go? Why do I go?
போகிறேன் அப்படின்னு வந்தாலே டூ. போகிறேன்ங்கிறது இப்ப நடந்துட்டு இருக்கிற நிகழ்வு.
ரொம்ப ஈஸி. இப்ப இதை அப்படியே அடிச்சலாம். நீ போற, நீ போற.
You go.
இது ரெண்டாவது இது போட்டிருக்கிறது, அது உடைச்சதுக்காக போடுறது. இது நீ போறியா, நீ போறியா?
You do not go.
Don't you go?
You do not go. பிரமாதம் பிரமாதம் வந்துருச்சு பத்தியா? அது பிராக்டிஸ் பண்ணா என்ன மாதிரி பிரம்மாண்டம் பாரு. நீ போறது இல்லையா?
Go. Do you not go?
அப்படி போட்டுருங்க. டூ you not கோங்கிறது ஒண்ணு கட்டாயமா போடணும். இந்த இடத்துல இதை தெரிஞ்சுக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
Don't you go?
ஏன்னா அவன் இங்கிலீஷ்காரங்க இதை தான் யூஸ் பண்ணுவாங்க, கண்ட்ராக்ட் பண்ணுவாங்க கான்ட்ராக்ட் பண்ணுவாங்க. அதனால அதை தெரிஞ்சுக்கணும். இது வழியா அதை தெரிஞ்சுக்கணும். இதுவும் கரெக்டு தான். இது தெரிஞ்சுக்கணுங்கிறது முக்கியம். இது மிக முக்கியம். நீ எப்படி போற?
How how are
எப்படி? How?
How do you go? When do you go?
When do you go?
When do you go? நான் போனேன். ரெண்டாவது போடுறது முக்கியம். அது உடைக்கிறதுக்காக உடைச்சது எப்படி போடுவீங்க? I did go. அது அவ்வளவு. நான் போனேன்னா
Did I go?
Did I go? கேளுங்க.
டிட்ட வெளில எடுக்க வேண்டியது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
Didn't I go?
நான் போனதில்லை.
Did I go?
I did not go.
I do I do not.
இப்ப நம்ம வந்து I did not கோன்னு போடுங்க. இங்க ஐ டிடன்ட் கோன்னு போடுங்க.
Did not go என்ன சொல்லலாம்? Didn't.
Didn't. நான் போனது இல்லையா? இதையும் ரெண்டா நீங்க பண்ணிக்கலாம்.
Did I not go?
Did I did I இன்னொரு வாட்டி சொல்லு, இன்னொரு வாட்டி சொல்லு. Did I
Not go.
not go. அருமை. இத வந்து இப்படி பண்ணிடலாம்.
Did I go? Didn't I go?
அருமையா வந்துரும். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அடிச்சு தூக்கி போட்டுடலாம் நீங்க. நான் எங்க போனேன்?
Where,
நான் எங்க போனேன்?
where did I go? How did I go?
இருங்க, ஒண்ணு ஒண்ணா போடுங்க. Where did I go?
How,
ஏய், போனேன்னு did போட்டாங்க பாத்து, புரியுதா?
how did I go?
How did I go?
அவ்வளவுதான். How did I go?
When did I go?
When, when did I go? When did I go? Why did I go?
Very nice. இது இது இந்த ரிவிஷன் பண்ணணும்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். நான் நாளைக்கு கிளாஸ் மிஸ் பண்ண வேணாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை தானே மிஸ் பண்ண வேணாம். அந்த அந்த எங்க விட்டோமோ ஆக்டிவ் பாசிவ் பண்ணி. நான் ஏன் போனேன்?
தம்பி, நாளைக்கு good tomorrow will be holiday.
என்ன holiday?
Good Friday. Christian Christians festival, Good Friday.
என்ன holiday? Oh, Good Friday, Good Friday. Okay okay. Where did I go? Very good, super super. இப்ப பாருங்க, இத இத இதுல வந்து போக பெரிய இது தமிழ்ல கொஞ்சம் லைட்டா சேஞ்ச் ஆயிருக்குன்னா அதுல சேஞ்ச் பண்ண, இதுல பண்ணல. நான் போவேன்.
போவேன்.
I will go.
Will I go?
நான் போவேன். அது ரெண்டா உடச்சே இருக்கு, அப்படியே போட்டுருங்க. Will I go? அருமை,
தாவெல்லாம் அழைக்குது கே கே.
அது போட்டுருங்க. நான் போக மாட்டேன்.
I will not go.
I will not go.
இந்த இடத்துல தான் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், முக்கியம், அதுக்காக தான் இங்க போடுறது. I won't go. Will not தான் won't. எழுதிக்கிங்க, எழுதிக்கிங்க.
வெளிநாட்டு பதில் என்ன பண்ணலாம்? உடை.
வில் நாட்டை தான் ஓன்ட்டும்பாங்க. ஸோ அவங்க வந்து நல்லா அந்த ப- நல்லா தரவா பேசுறவங்க வில் நாட்டை யூஸ் பண்ண மாட்டாங்க, ஓன்ட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ரெண்டு மட்டும் தான்.
நான் போக மாட்டேனா? இப்ப பாருங்க, நான் போக மாட்டேன் இப்படி அடிக்கலாம்.
Will I not go?
Will I not go?
இப்ப இப்படி போடுறீங்கல்ல, will I not go. இங்க வந்து இதே தான் ஈக்குவல். வெள்ளைக்காரங்க இப்படி போடுவாங்க,
Go. I go.
won't I go. அங்க முன்னாடி இது பண்ணாதான் இந்த ஃபியூச்சர்ல ரொம்ப முக்கியம். அந்த ஓன்ட்டை யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. I won't, I won't, I won't, I won't. நான் எங்க போவேன்?
Will I go? How will I go?
When will I go? When will I How will I go?
How will I
Very good. நான் எப்ப போவேன்?
Will I go?
When will I go?
When will I go?
Why will I go? Why will I go?
Why will I go?
நான் ஏன் போவேன்? அவ்வளவுதான். அது இப்ப நீங்க மைண்ட்ல ஏத்துறது வாழ்க்கை ஃபுல்லா வரப்போகுது. மணி பத்து அஞ்சாவது. யாராவது பேசணும்னு இது பண்றீங்களா?
Homework. நேத்து மூணாவது பிள்ளைங்க தவிச்சிட்டு இருந்தது ஹோம்ஒர்க் சொல்லணும்னு. அது மூணாவது.
ஆ, அது சொல்லிடலாம், சொல்லிடலாம். ஏன்னா